ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நேற்று நடந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் தளபதி விஜய் சார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் இவர்களை பற்றி விஜய் சார் பேசியிருந்தாங்க. அதற்கு தற்பொழுது திருமாவளவன் அவர்கள் ரிப்ளை வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் சார் அவர்கள் விடுதலை கட்சி தலைவர் திருமாவளவனால் இன்று வர முடியாமல் போய்விட்டது. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் கூட கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு அழுத்தம் இருப்பதை என்னால் யூகிக்க முடிந்தாலும் அவர் மனசு முழுக்க முழுக்க இனி நம்முடன் தான் இருக்கும் அப்படின்னு பேசியிருந்தாரு தளபதி விஜய் சார். அதாவது ஆளுங்கட்சி கொடுக்கிற அழுத்தத்தால தான் விசிகா கட்சி தலைவர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரல அப்படின்னு தளபதி விஜய் சார் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கு தற்பொழுது தொல் திருமாவளவன் அவர்கள் ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அதாவது விஜயின் இந்த கருத்தை நான் முழுவதுமாக மறுக்கிறேன் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம விஜய் அம்பேத்கர் நூலை வெளியிடுவது வரவேற்புக்குரியது. நான் இந்த ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்காததற்கு திமுக காரணம் வந்து கிடையாது. அரசியல் அழுத்தம் காரணமாக இந்த ஒரு நிகழ்ச்சியில நான் பங்கேற்கவில்லை என்று விஜய் அவர்கள் பேசியிருப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றதையும், அழுத்தம் கொடுத்தால் இணங்கக்கூடிய அளவுக்கு நானும் விசிகாவோ பலவீனமானவங்க இல்லை அப்படின்னு விசிகா தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் விஜய் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்ட காரணத்தினாலதான் திருமா அவர்கள் பங்கேற்கவில்லையா அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் வந்து எழுப்பியிருந்தாங்க. அதற்கு மறுப்பு தெரிவித்து நிகழ்ச்சியில் பங்கேற்காததுக்கு விஜய் காரணமல்ல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சிருக்கிறாங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்காததுக்கு காரணம் என்ன அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.